Welcome to Aki classroom. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மூன்றாம் வகுப்பு கணக்கு ஒர்க் புக்கோட ஆறாவது யூனிட்டுக்கான answers பார்க்கலாம். தகவல்களை செயலாக்குவேன். பள்ளிக்கு செல்லக்கூடிய மிக குறுகிய வழித்தடத்தை வண்ணமிடுக. மிக குறுகிய வழித்தடம் இப்படி இது போகிறது தான் குறுகியானது. இதெல்லாம் மீதி எல்லாமே சுற்று வழி, அதனால் இதை மட்டும் வண்ணமிட்டுட்டோம். அடுத்து பேருந்து நிறுத்தத்திற்கு செல்லக்கூடிய மிக உதவும் மிக குறுகிய வழித்தடத்தை வண்ணமிட்டு எழுதுக. இதில் இதை பார்த்தா இது மட்டும்தான், மீதியெல்லாம் இப்படி போய் இப்படி போய் இவ்வளோ லென்த்து போகணும். இதுவும் இப்படி போனால் இப்படி தூரமாக போகணும். இதுதான் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், மிக குறுகியதுன்னு இங்கே இதை வணைச்சி இப்படி போட்டிருக்கோம். ஓகேவா? இப்போ ACDFIJ இப்படி போகிறது தான். ஐக்கு அப்புறம் ஜே, இதுதான் மிக குறுகிய வழித்தடம். ஓட்டுநர் தொடர்வண்டி நிலையத்திற்கு ஆட்டோவில் செல்ல வழித்தடங்கள் வரைந்து உதவுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆட்டோவில் இந்த போகணுன்னா ஃபஸ்ட்டு இப்படி இந்த CDIH வரையாக போகலாம். இல்லை ஏவிலேருந்து ஆரம்பித்தா ABCEGH இந்த வழியாக வரையலாம் போகலாம். அப்படி இல்லைன்னா இப்படி வந்து இப்படி வந்து இப்படி ஒரு வழித்தடத்தில் போகலாம். ஓகேவா? 3 வழித்தடம் நமக்கு இருக்குது. அப்படி இல்லைன்னா இப்படி வந்து இப்படி வந்து இப்படி கூட போய் போகலாம், இந்த பக்கத்துலேருந்து வந்தால். ஓகேவா? இப்படி வந்தால் இப்படி வந்து இப்படி வரலாம். அப்போ மிக குறுகிய வழித்தடம் இதில் பார்த்தோன்னா மிக குறுகுனதுன்னா இந்த சியில் ஆரம்பித்து CDIHங்கிறது தான் குறுகிய வழித்தடம். ஓகேவா? கொஞ்சம் தூரத்தில் டக்குன்னு போகிற மாதிரி உள்ளது. அடுத்து மிக நீளமான வழித்தடம்னா இங்கே சியில் ஆரம்பித்து DF அப்புறம் I J போய் போகிறது தான் மிக நீளமான வழித்தடம். ஓகேவா? அடுத்து மற்ற வழித்தடங்கள் CABEGH இப்படி போகிறது. அப்புறம் ABEGH CDEGH அப்படிங்கிறது தான் மற்ற வழித்தடங்கள். கொடுக்கப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி சரியான பொம்மையை கண்டுபிடித்து வண்ணம் தீட்டுக. ஓகேவா? முதல்ல பச்சை வட்டத்துலேருந்து தொடங்குறோம். ஓகேவா? தொடங்குனா அதுக்கப்புறம் இடதுபுறம் திரும்பி 3 கட்டங்கள் செல்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து திரும்பி இந்த பையனுக்கு இடதுபுறம்னா இதுதான். அப்போ இடதுபுறம் திரும்பணும்னா இப்படி திரும்பணும். இந்த பக்கத்துலேருந்து 3 கட்டங்கள், 1 2 3 கட்டங்கள். இப்போ இங்கே என்னென்னா இந்த பையன் இங்கே இடது இருக்கும், இங்கே இடது, இங்கே வலது இருக்கும். வலதுபுறம் திரும்பி 2 கட்டங்கள் செல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த பக்கம் தான் திரும்பணும். ஓகேவா? 1 2 கட்டங்கள் திரும்பிட்டோம். இப்போ இப்படி திரும்பி இப்படி வந்தால் இங்கே இடதுபுறம் எது இப்படி வரான்னா இவனுக்கு இடதுபுறம் எங்கே இருக்கும்? இங்கே இடதுபுறமும் இங்கே வலதுபுறமும் இருக்கும். இப்படி தானே வருவாங்க. அப்போ இந்த பையன் இங்கே 2 கட்டம் வந்து இடதுபுறம் திரும்பி ஒரு கட்டம் போனான்னா இந்த பொம்மை தான் கிடைக்கும். ஓகேவா?
கதை நிகழ்வுகளை 1 2 3 4 என சரியான வரிசையில் குறிப்பிடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறான் அந்த குழந்தை சீட்ஸை விதையை மண்ணில் போடுது. விதைக்கு மண்ணில் போடுறதுக்கு விதைகளையும் அந்த மண் தொட்டியும் வச்சு கலரிட்டு இருக்கு. அடுத்தது தொட்டியில் விதைகளை கொட்டுறாங்க. மூணாவது தண்ணி ஊற்றுறாங்க. நாலாவது மலர் பூத்துருக்கு. அடுத்தது இங்கே பாருங்கள், இதில் ஒருத்தவங்க மரம் வெட்டுறாங்க. மரம் வெட்டுறதை பார்த்துட்டு அவன் பயந்துட்டு வந்து வீட்டில் என்ன பண்ணுறான், அவங்க அம்மாட்ட சொல்லி அலறான் மரம் வெட்டுறாங்கன்னு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அவனை சமாதானப்படுத்தி ஒரு செடி நடுறாங்க. இது வந்து 3 செடி நடுறாங்க. அது கொஞ்ச நாள் கழித்து பார்த்தான்னா நல்லா பூ பூத்துருக்கு. அது 4.